அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு சூரியனுடைய திசை. சூரிய திசைன்னு வச்சுக்கோங்களேன். சூரிய திசை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். சூரிய திசையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் இப்பொழுது காலபூஷனுக்கு 5ஆம் அதிபதி. அந்த சூரியன் யாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எல்லா விதமான கொடுப்பனையும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகாதிபதி சூரியன். அந்த சூரிய திசை நடக்கும்போது பாருங்கள், எல்லாருடைய ஜாதகத்திலையும் என்ன ராசியோ என்ன லக்னமோ இருந்துட்டு போங்க, அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சூரியனுங்கிற ஒரு காலபூஷனுக்கு 5ஆம் அதிபதி. 5ன்னா கொடுப்பனை, பாக்கியம், எல்லா விதமான ஒரு குடுப்பனைக்கு அதிபதி அவர் தான். ஒரு யோகாதிபதினு கூட சொல்லலாம். ஒரு ஆசைக்கு அதிபதி. நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் கிடைக்கக்கூடியவர் சூரியன். சூரியனை கௌரவம், கெத்து, தெனாவட்டு, ஒரு வரவு எல்லாமே இருக்கப்பட்ட மனுஷன். ஒரு சூரியன்னா உங்களுக்கே தெரியும். சூரியன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை யாரை உயர்வாக நினைக்கிறோமோ அவங்க எல்லாமே சூரியன். அந்த மாதிரி நம்ம சூரிய திசை நடக்கும்போது நமக்கு அதெல்லாம் கிடைக்குமுங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு கிரகங்களை நிர்ணயிக்கிறத விட அந்த கிரகங்களுடைய தசா நடக்கும்போது, திசா புத்தி நடக்கும்போது தான் அதனுடைய பலன் உங்களுக்கு வருது. சூரியன் வந்து உங்களுக்கு சூரிய திசை பொதுவாகவே நடந்தாலே சூரிய திசை உங்களுக்கு யோகாதிபதியினுடைய திசை தான் நடக்குதுங்க. யோகம் தான் உங்களுக்கு சூரிய திசையில் கிடைக்குதுங்க. சரிங்க, சூரிய திசை அப்படிங்கிற சூரியன் வந்து ஒரு மேச லக்னத்துக்கு ஒரு 2ஆம் இடத்துல சூரியன் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். மேச லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். உதாரணத்துக்கு சொல்ல வரேன். அதாவது எப்படி என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் அதிபதி மேச லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 2ல் இருந்தால் யோகமான பலன் தானுங்க. 2ங்கிற வருமானம் தான், குடும்பம் தனம் வாக்குன்னு தான் சொல்கிறாங்க. அப்போது யோகாதிபதி 2ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு அந்த யோகங்கள் பூரா தன் குடும்பத்துக்கு தானே வந்து சேருது. 2ஆம் இடம்னா குடும்பம் இல்லையா? அப்போது அந்த குடும்பத்துக்கு தான் வந்து சேருதுங்க. அப்போ அந்த சூரிய திசையில் உங்களுக்கு பிரயோஜனமாக தான் இருக்கிறாங்க, பிரயோஜனமாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. சரிங்க, இதே வந்து சூரியன் மேசத்தில் இருக்குன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்கு லக்னத்திலேயே சூரியன் இருக்காருன்னா இவருக்கு அந்த யோகம் அந்த அதிர்ஷ்டம் எல்லாமே தேடி வருது தானுங்க. அதாவது எப்போ வருது? திசாபுத்தியில் தான் வருது. உடனே லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்களே எனக்கு அப்படி இல்லை எனக்கு இப்படி இல்லை சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து லக்னத்தில் சூரியன் இருந்தால் அந்த சூரியனுடைய புத்தி நடந்துச்சுன்னா, சூரியனுடைய புத்தி நடந்துச்சுன்னா கொஞ்சோண்டு பலன், சூரியனுடைய திசை நடந்துச்சுன்னா நிறைய பலன், மிகை பலன், மிகை பலனும்பாங்க, நிறையா பலன் உங்களுக்கு இருக்குதுங்க. அப்போது லக்னத்தை சூரியன் இல்லை உங்களுக்கு சூரிய திசை நடந்துச்சுன்னா அது ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு நல்ல இடத்துல இருந்துட்டு இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் வந்து ஒரு கெடுதல், ஒரு பாதகாதிபதியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த சூரிய திசை அதனுடைய தன்மை குறையாமல் இருக்கும். கொஞ்சம் தர்றதில் கொஞ்சம் எச்சு கம்மி இருக்கலாமே தவிர கொடுக்கறதுல உங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. இது வந்து சூரிய திசை. மேச உதாரணத்துக்கு பாருங்கள், மேச லக்னத்துலேயே சூரியன்னா எல்லா விதமான பாக்கியம், எல்லா விதமான கொடுப்பனை, எல்லா விதமான யோகம் எல்லாமே வந்து நம்ம கைக்கு வந்து புத்திரம், பூர்வீகம், புராதனம் எல்லாமே, பூர்வ புண்ணியம் எல்லாமே கைக்கு வந்து சேருது. அது எப்போங்க? திசாபுத்தி காலங்களில் அப்படிங்கும்போது அதனுடைய பலன் சிறப்பாகவே இருக்குதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதுனத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சூரிய பகவான் ஒரு மிதுனத்தில் இருக்கார் அப்படின்னா மிதுனம் அப்படிங்கிறது வந்து காலபூஷனுக்கு மூணாம் அதிபதி. அதில் போய் சூரியன் போய் ஏதாவது சூரியன் வந்து ஐந்தாம் அதிபதி 3ல் கொண்டிருக்கிறார். ஐந்தாம் அதிபதி 3ல் கொண்டிருந்தா எப்படிங்க? அதாவது 3ங்கிறது 5ங்கிற பாக்கியம், 3ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சகோதரத்துவம். நம்ம வந்து சகோதரத்துவத்துக்கு ஒரு உதவி செய்வோம், சகோதரனால் நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குன்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி கூட அந்த பலன் எடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் சிறிதூர பயணம், கொஞ்சம் தூரம் இங்கே உள்ளூரில் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா மூணாம் இடங்கிறது ஒரு மாற்றம், ஒரு சிறிதூர பயணம், ஒரு முயற்சி. நம்ம முயற்சி எடுக்க எடுக்க தான் நம்ம யார் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதாவது இங்கேருந்து உள்ளூருக்குள்ளே ஒருத்தரை பற்றி தெரியாது, ஆனால் வெளியூரில் வெளியே போனோம்னா இவரை பற்றி எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளது. இந்த மாதிரி ஐந்தாம் அதிபதியான சூரியன் 3லிருந்து திசை நடத்துறதுனால இந்த அமைப்பு உங்களுக்கு வருங்க. அதே மாதிரி நாலாம் இடத்துல சூரியன் இருந்துச்சுன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, 4ங்கிறது உங்களுக்கு வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த கொடுப்பனை உண்டுன்னு சொல்லுது. எப்போங்க? திசாபுத்தி காலங்களில் யாருக்கு கடகத்தில் சூரியன் இருந்தாலும் அல்லது நாலாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் இவங்க வீடு, மனை, வண்டி, வாகனம் இது கட்டக்கூடிய வாங்கக்கூடிய யோகங்கள் தூர திசையில் நடக்கும். அதாவது நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன் தான். இந்த தசாபுத்தி பலனில் தான் உங்களுக்கு யதார்த்தமாக எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்த அந்த ஐந்தாம் அதிபதி, அதாவது சிம்மத்திலே சூரியன் இருக்காருன்னு சொல்ல வேண்டியது இல்லைங்க. சிம்மத்தில் சூரியன் இருந்து சூரிய திசை நடந்துச்சுன்னா நீங்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வந்து சேரும். நீங்கள் ஆசைப்பட்டது, நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடி வந்து சேரும். அதனால் சூரிய திசை 5லேருந்து யோகம். ஆறாம் இடத்துல உங்களுடைய சூரிய பகவான் வந்து இப்போ வந்து கன்னியில் இருக்காருன்னு வச்சுங்களேன். ஆறாம் இடங்கிறது கடன் வழக்கு நோய் உத்தியோகம். ஆறாம் இடத்துல சூரியன் இருந்துட்டாருன்னா அரசு துறையான வேலைக்கும் அதிகாரத்துறையான வேலைக்கும் ஒரு முதலாளித்துவத்தை எடுக்கிறதுக்கும் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அப்போ ஆறாம் இடத்துல, அதாவது ஆறாம் இடத்துல யாருக்கு சூரியன் இருந்தாலும் அவருடைய திசை நடந்துச்சுன்னா இது உங்களுக்கு பிரயோஜனம். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் தான், ஐந்தாம் அதிபதி 7, இதுதான் கணக்கே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஐந்தாம் அதிபதி 7 இல்லைன்னா 7ங்கிற திருமணம்ங்கிற அமைப்பும் எதிர்பார்ப்புன்னு சொல்லக்கூடிய இது எந்த எதுவாக இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் இவருக்கு கிடைக்கும். திருமணமும் இங்கே ஈஸியாக கிடைக்குங்க, எதிர்பார்ப்பும் எல்லாமே ஈஸியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் ஏழாம் இடத்துல இருக்க சூரியன் இருந்து திசை நடத்தினா அந்த மாதிரி பலனுங்க. எட்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா எட்டாம் இடம் வந்து மறைமுக வருமானம். மறைமுக வருமானம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் திசை நடத்தினால உங்களுக்கு மறைமுக வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாமே ஐந்தை தொட்டு தான் நான் பலன் சொல்கிறேனே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. ஐந்துங்கிறது எல்லாமே கைகூடி வந்து சேரக்கூடிய இடம். இது வந்து ஒவ்வொன்றா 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 தொட்டு போயிட்டுருக்குறேங்க.
ஒன்பதாம் இடத்துல தனுசுல சூரியன் இருந்தால் என்ன ஆகுங்க? தனுசு அல்லது 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இருக்கிறதுலையே 1 5 9ங்கிறத வந்து உங்களுக்கு கேந்திரம்னு சொல்லுவாங்க. கேந்திரம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா தர்மவானுங்க. அதாவது எல்லாத்துக்கும் கிடைக்காத ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைச்சது என்ன பண்ணுவீங்க? அடுத்தவனுக்கு இறந்து விட்டுட்டு போயிடுவீங்க. இதுதான் நம்மளுடைய பலன். அதாவது 5ஆம் அதிபதி 9 இருந்தால் சேவை மனப்பான்மை அதிகம். அதே மாதிரி உங்களுக்கு சூரியன் வந்து 10ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். 10ல் சூரியன் இருந்தாலும் அரசு வேலைக்கு தயாராகலாம். சொந்தமாக தொழில் செஞ்சால் நிர்வாக திறமை எல்லா விதமான திறமையும் அந்த 10ஆம் இடத்துல சூரியன் இருந்துச்சுன்னா அந்த நிர்வாக திறமையை நல்லபடியாக தருவார். அது எந்த குறைபாடும் இல்லைங்க. அதுக்கப்புறம் வந்து 11ல் சூரியன் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து 11ல் சூரியன் யாருக்கு இருந்தாலும் அது வந்து பாதகாதிபதியும்பாங்க. ஏன்னா காலபூஷனுக்கு 11ஆம் இடமே பாதகாதிபதி. காலபூஷன் அப்படிங்கிற ஒரு தத்துவத்திலேயே 11ஆம் இடமே உங்களுக்கு பாதகாதிபதியாக வர்றதுனால சூரியன் யாருக்கு 11 இருந்தாலும் அது வந்து பெருங்கொண்ட லாபத்தையும் எல்லாத்தையும், அதாவது பெருங்கொண்ட லாபமெல்லாம் இல்லைங்க. சூரியன் அப்படின்னாலே யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நேர்மையான ஒரு நீதிமான், ஒரு நியாயமான தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரகம், நல்ல ஒரு கிரகம், நல்ல ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான் சூரியன். இவர் போய் பாதகத்தில் கொண்டிருந்தால் அதுக்கு உங்களுக்கு தொந்தரவுகள் ஆகும், கெட்டவர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து பாருங்கள், 12ஆல் யாருக்கெல்லாம் பின்னாடி லக்னத்துக்கு பின்னாடி 12ஆம் இடத்துலையோ அல்லது மீனத்துலேயோ சூரியன் இருந்துட்டாருன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள்னால விரயம் ஏற்படும், தன்னுடைய பூர்வ புண்ணியத்தினால விரயம் ஏற்படும், தன்னுடைய முன்னோர்களுடைய சொத்தை விரயம் பண்ணுறது, அந்த மாதிரி அமைப்பு இந்த திசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு நடக்கும். இது வந்து சூரிய திசையினுடைய ஒரு மேலோட்டமான ஒரு விஷயம். சூரிய திசையினுடைய மேலோட்டமான ஒரு விஷயம். சூரியன் எடுத்துட்டாலே கிட்டத்தட்ட ஒவ்வொன்றுக்கும் 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் வீடியோவில் வரும். எதிர்காலத்தில் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோங்க. அது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்காக பெண்டிங் வச்சு அதெல்லாம் பண்ணித்தரோம். சூரிய திசை யாருக்கு நடக்குதோ, அவர் எங்கே இருக்கிறாரோ எல்லாமே யோக பலன் தானே தவிர சூரிய திசையினால் யாருக்கும் கெடுதலான பலன்கள் இல்லை. கெடுதலான பலன் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அப்படிங்கிறவர் ஒரு பாதகத்தில் போயோ, ஒரு திதி சூன்யத்தில் போயோ, ஒரு நீச தொடர்போ அல்லது ஒரு பாவிகளுடைய தொடர்போ ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த திசை சிறிது கொஞ்ச நாளைக்கு அது கஷ்டத்தை தரும். ஏன்னா திசையே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அளவான திசை தான். இந்த 6 வருஷ திசையிலேயே இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை தருவார். ஆனால் பெருசாக கஷ்டமெல்லாம் இல்லைங்க. சூரியனாலே அளவான வருஷம் தானே திசை புத்தி. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் தாங்கிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரிய திசையில் மேக்சிமம் அதிகப்படியான உங்களுக்கு மைனஸ் வராது, அதிகப்படியான ப்ளஸ் தான் உங்களுக்கு வரும். அதனால் சூரிய திசையை இதுதான் வந்து சூரிய திசையினுடைய பலன்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை செஞ்சு பண்ணி பாருங்கள். ஓகே, நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த